மறைமலை நமிநாதா. நம்பி வருவோர்க்கு நன்மைகள் அருளும் நமிநாத பகவனே, தீதாம் வினை கெட மாறா துணையென வருவாய் முதல்வனே, வருவாய் முதல்வனே. அலையும் மனதை நிலையாய் நிறுத்தி அருள்வாய் தேவனே. கோதில் அறமும் குறைவில் அருளும் தருவாய் அருகனே, தருவாய் அருகனே. போதும் மரணரி தூயவா, தீதர எம்மை ஆள்பவா, முக்குடை ஒளியில் நின்றவா, மும்மணிரத்தினம் கொண்டவா, மும்மணிரத்தினம் கொண்டவா. புஷ்பகதீவா புண்ணியலோகா முற்றும் உணர்ந்த முழு முதலே, சமவசரணத்தில் அமர்ந்தவனே, சாத்திரமெல்லாம் அறிந்தவனே, சமவசரணத்தில் அமர்ந்தவனே, சாத்திரமெல்லாம் அறிந்தவனே. இருபத்தி ஒன்றாம் தீர்த்தங்கரனாய் உலகில் தோன்றிய உத்தமனே, உயிர்களிடத்தில் அன்பை காட்டிய அகிம்சை நெறியின் நாயகனே, அகிம்சை நெறியின் நாயகனே. ஆதி ஜோதிய நமோ நமோ, அறத்தின் உருவே நமோ நமோ, வீத்தராகனே நமோ நமோ, விமோசநாதா நமோ நமோ, மறைமலை வாசா நமோ நமோ, திருவருள் தருவாய் நமோ நமோ, நமோ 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 நமோ, ஆதி ஜோதியே நமோ நமோ, நமிநாத பகவனே நமோ நமோ, மறைமலை வாசா நமோ நமோ. நன்றி, நன்றி ஐயா.